வணக்கம் கோவை பிராணா யோகா சென்டர் சித்தாம்புதூர் மற்றும் சரணம்பட்டி பகுதிகளில் நடைபெற்று வருது பவுண்டர் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜ் சார் இணைந்து ரெண்டு பேருமே மே இருந்து பதினெட்டு வரைக்கும் சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் மலேசியாவில் யோகா யூத் ஃபெடரேஷன் மலேசியா மற்றும் இன்டர்நேஷனல் யோகா யூத் ஃபெடரேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தணும் அதுல இந்தியாவிலிருந்து பல அன்பர்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் கலந்துகிட்டாங்க பாருங்க நம்ம சென்று சார்பாக பதினான்கு அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க தங்கம் வெள்ளி ஜெயிச்சிருக்காங்க நிறைய வேற வேற விதமான யோகா போட்டிகள் ஃபார்வர்ட் பெண்ட் ட்விஸ்டடு அட்வான்ஸ் போர்ஸஸ் இன்வர்டட் ஆசாஸ் இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ்ல பண்ணி ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் தனித்தனியாக நடத்தி அதுக்கு பரிசுகளும் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் அடுத்து நாங்கள் செப்டம்பர்ல ஸ்ரீலங்கா போறோம் மே மாசம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் போறோம் வேற கண்ட்ரீஸ்ல போய் யோகா பண்ணும்போது பல அயல்நாட்டு மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு அங்க எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தெரிந்து கொள்ள கலாச்சாரத்தை பற்றி ஒரு வாய்ப்பு பிளஸ் நல்ல எல்லாரோட மிங்கல் ஆறக்கு இது ஒரு சான்ஸ் சும்மா ஃபாரின் போயிட்டு இருந்து ஜெனரலா நம்ம பண்ணா கூட ஒரு கலையை இன்னொரு நாட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொறுப்போட போகும்போது அது ரொம்ப பெருமையா இருக்கு இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக இருக்கு பெண்கள் நிறைய பேர் யோகாக்கு வரணும் உங்களை நல்லா பார்த்துக்கணும் இந்த கலையை பல பேர் சொல்லிக் கொடுக்கணும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கம் என்னோட பேர் தனலக்ஷ்மி நான் வந்து இன்டர்நேஷனல் யோகா தெரபிஸ்ட் முடிச்சிருக்கேன் டிஎன் ஒய்எஸ்ஸும் முடிச்சிருக்கேன் ஸோ இப்போ நேஷ்னல் இப்போ டீச்சராக ஆகிறதுக்காக இங்கே ஸ்டேட் லெவலில் முடிச்சு நேஷனல் லெவலில் வின் பண்ணி இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் தாய்லாந்து போயிருந்து வின் பண்ணோம் கோல் கோல்டு அடித்தோம் அடுத்தது மலேஷியாலேயும் கோல் பா கோல்டு அடித்தோம் ஸோ யோகா வந்து கம்பல்சரி உமன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம் நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் ரொம்ப யூத்ஃபுல்லாக எங்கேயா இருக்கலாம் ஒரு ஸ்ட்ரெஸ் பெஸ்ட் அவுட் ஆகும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக யோகம் செய்ய யோகா செய்ய கண்டிப்பாக ஒரு யோகம் வேண்டும் நீங்கள் எல்லோரும் யோகா பண்ணணும்னு நான் வேண்டிகை கேட்டுக்கணுங்க நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஹர்ஷவர்தினி நான் வந்து கோவை பிராணா யோகா சென்டரில் வந்து ஸ்டூடெண்டாக இருக்கேன் ஃபைவ் இயர்ஸாக யோகா பண்ணுறேன் ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்ததில் நான் செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன் அண்ட் தென் வந்துட்டு நான் இப்போ தான் என்னோட போர்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன் நான் போர்ட்ஸில் வந்து ஒன் நைன்டி கட் ஆஃப் வச்சுருக்கேன் மெயின் காரணம் வந்து எதுக்கு கட் ஆஃப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதுக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆனதுக்கு வந்து யோகாவோட மெடிடேஷன் தான் எல்லாருமே ஸ்ட்ரெஸ்டா போய் வந்து எக்ஸாம் எழுதும் போது நான் மட்டும் கொஞ்சம் யோகா பண்ணி அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணி என்னோட மைண்ட் ரிலாக்ஸ்டாக போய் எழுதுனால தான் ஒ ஒன் எயிட்டி கட் ஆஃப் வந்துச்சு அண்ட் தென் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் இப்போ வந்து யோகா பண்ணாங்கன்னா அவங்களோட டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கீழே கொண்டு வரலாம் ஸோ எல்லாரும் யோகா பண்ணுங்க தேங்க்யூ I was a student for a couple months now. in Malaysia competition. We had a wonderful experience. Category 21 to 25 years I got the first place. I just want to say yoga changed my life. Yoga is an art. Uh, like that. Mudra is an art. Asana is an art. Meditation is an art. Breathing is an art. So yoga is all about bringing harmony between your mind and body. And it it's a beautiful thing and it has changed my life. <laughs> என் பேர் எஸ் நிஷோக் நாராயணன் நான் கோவை பிரானா யோகா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் யோகா டீச்சர்ஸ் கோர்ஸ் ப்ளஸ் டிப்ளமோம் யோகா டீச்சர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அண்ட் இப்போ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷனல் யோகா சாம்பியன்ஷிப்பில் நான் பார்ட்டிசிபெண்டாக கலந்து சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் மலேஷியாவில் யோகா வந்து என்னோட லைஃப்பை எப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு சொல்லிச்சுன்னா டென்த் வரைக்குமே நான் ஒரு பேட் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் இப்போ டென்த்துக்கு அப்புறம் நான் ஒரு யோகா டீச்சர் இதை வந்து என்னாலே நம்ப முடியல பிகாஸ் யோகா வந்து அதுக்கு ஒரு பவர் இருக்குது இந்த மெடிடேஷனாக இருக்கட்டும் ஆசனாசா இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் யோகா டீச்சர்ஸ் டிசிப்ளின் ஸோ அந்த டிசிப்ளின் எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு அந்த டிசிப்ளினை நான் ஃபாலோ பண்ணேன் எல்லா இடத்துலையுமே ஸ்கூல்ல இருந்து இப்போ காலேஜ் இப்போ நான் ஃபர்ஸ்ட் இயர் போகிறேன் எல்லா இடத்துலையுமே எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் வந்து யோகா ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்கு ஸோ அந்த யோகாவை நான் டெய்லியுமே பண்ணிகிட்டு இருக்கேன் யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக வந்து யோகா பண்ணணும் யோகா பண்ணீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே தனித்துவமாகவும் இருப்பீங்க உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அனைவரும் யோகா செய்யணும் வாழ் வணக்கம் என் பேர் டி கீர்த்தரோகன் நான் இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் ஸோ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்துச்சு என்னோட ஏஜ் கேட்டகரி தேர்டீன் டு ஃபோர்டீன் இயர்ஸில் நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பின்னாயிருக்கேன் ஸோ அதில் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு யோகா ஸோ இப்போ நீங்கள் வந்து யோகா பண்ணுறதுனால உங்கள் மைண்ட் பாசிட்டிவாக இருக்கும் ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் யோகா பண்ணுங்கள் தேங்க்யூ வணக்கம் என் பேர் அரவிந்த் சாமி நான் தான் இருக்கேன் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கேன் மைண்ட் ஃப்ரெஷ்ட்டு இதுக்காக தான் யோகாக்குள்ளேயே இருந்தோம் ஆனால் இப்போ அதெல்லாமே முடிஞ்சு இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வந்து மலேசியா போய் அங்கே ஒரு மெடல் வாங்கிட்டு இப்போ இங்கே வந்து நல்லபடியாக இருக்கும் அதனால் எல்லோரும் யோகா பண்ணணும்னு நான் தர வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக எல்லோரும் யோகா செய்யணும் தேங்க்யூ